வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் SmackDown highlights தான் தமிழில் வந்து பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக போடுற wrestling நியூஸை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக் நடந்த Cody Rhodes versus Drew McIntyre அவங்களுக்கான மையத்தை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கோடி ரோட்ஸ் அங்கே வராரு, ஜிம்மி ஊசோ வந்து சந்திக்கிறாரு. ஜிம்மி ஊசோ வந்து லாஸ்ட் வீக் நடந்ததை பற்றி சொல்கிறாரு. ஸோ லாஸ்ட் வீக் நீ வந்து ட்ரூ மேக்னிட்ரி கிட்ட நடந்த விதம் ரொம்ப அற்புதமானது, அதை நான் வரவேற்கிறேன். ஸோ நீ வந்து சாம்பியனாக இருக்கிற, ஸோ உன்னுடைய கத்தை தான் நீ இங்கே காட்டணும் அப்படின்ட்டு நம்ம ஜிம்மி ஊசோ வந்து கோடி ரோட்ஸ்க்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு. ஸோ ரசிகர்கள்கிட்ட வந்து பார்த்து எதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு அவருடைய பாணியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாரு. ஸோ லாஸ்ட் வீக் ட்ரூ மேக்னெட் நடந்த விதம் வந்து ரொம்ப தப்பானது, அவன் வந்து கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்னெட்ரி கோடி கோடி ஸ்டாப், நீ பேசுகிறத கொஞ்சம் நிப்பாட்டுறியா அப்படின்ட்டு அவர் வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நான் லாஸ்ட் வீக் ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரும் மோதி இருக்கிறோம். ஒன்று ஞாபகம் இருக்கா கோடி, நான் வந்து உங்ககிட்ட ரெசல் பலுசா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் தோக்கடிச்சிருப்பேன். பட் அது நடக்க முடியாமல் போயிடுச்சு. பட் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஸோ நீ வந்து பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்க, இது வந்து ஒன்றுமே நடக்காது அப்படின்னு வந்து சொல்லும்போது அங்கே கோடி ரோட் ஸ்டாப் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அங்கே வந்து ரெண்டு பேரும் இப்பயே வா சண்டை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஜிம்மி ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்னெட்ரி வந்து அட்டாக் பண்ணிடுறாரு. அங்கே பேக் ஸ்டேஜில் போயிட்டு ஜென்ரல் மேனேஜரை திட்டுறாரு. பட் அங்கேயும் ஜிம்மி ஊசோ வந்து அட்டாக் பண்ணிடுறாரு நம்ம ட்ரூ மேக்னெட்ரியை. ஸோ ஜிம்மி ஊசோ வந்து இன்றைக்கி எனக்கு மேட்ச் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு என்னங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் மேனேஜர் வந்து ஸோ இன்றைக்கி டிஸ்குவாலிஃபிகேஷன் மேட்ச் இருக்குது, ஸோ உங்களுடைய வெறியெல்லாம் தீர்த்துக்கோங்க அப்படின்ட்டு அங்கே முடிச்சு விட்றாரு. ஸோ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஃப்டி டீம் கூட வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இடையிலே வந்துடுறாங்க. பட் அதுக்குள்ளே தான் ஜிம்மி ஊசோ அவங்கெல்லாம் வெளியில் போய் தாக்கிட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷின்ஸ்கே நாகமூரா, டிராகன் லீ, செமி சைன் இவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் நம்ம எம்எஃப்டி டீம் வந்து தாக்கியிருப்பாங்க. அதற்கு வந்து ஒரு டேக் டீம் மேட்சாக தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து நடக்குது. யாரை எதிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஷின்ஸ்கே நாகமூரா அண்டு டிராகன் லீ இவங்களுக்கு வந்து எதிர்த்து நம்ம எம்எஃப்டி டீம் வந்து மோதிக்கிட்டு இருந்தாங்க. பட் இதில் வந்து நம்ம சோலோசிகா தலையீடு மூலயமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீம் டேக் டீம் வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம செல்சி கிரீன் வந்து ஜூலியா அவங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க. ஸோ எங்கள் டீமில் வந்து ஒரு வேகன்சி இருக்குது, எப்படியாவது நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோ, நீ நல்லா திறமையானவளாக இருக்க அப்படின்ட்டு அவங்கள வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அங்கே கைனா ஜேம்ஸ் வந்து வந்துடுறாங்க. ஸோ நம்ம பேச வேண்டியதை அடுத்து பேசிக்கிறலாம். எங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து வேர்ல்டு சாம்பியன் டைட்டிலுக்கு வந்து மோத போகிறேன். ஸோ அந்த மேட்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு நம்ம கைனா ஜேம்ஸ் வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபனியும் வந்துடுறாங்க. அவங்க தான் வேர்ல்டு டைட்டில் வச்சுருக்கிறாங்க. அவங்கள எதிர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை செய்கிறாங்க. டிஃபனி வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே நம்ம ஒரு தரமான உமன் ரெஸ்லர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா யாருடைய உதவியுமே இல்லாமல் அவங்களுடைய டைட்டிலை வந்து இவ்வளோ நாள் தக்க வச்சுட்டு இருக்காங்க. அங்கே ஃபைனலாக அவங்களுடைய ஃபினிஷிங் கிக் மூன் சால்ட்டை போட்டு பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அங்கே வந்து கூலியை வந்து பின்னாடி இருந்து தாக்கிடுவாங்க. பட் அங்கே வந்து நம்ம ஜாடிகாரிகள் வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக வந்திருப்பாங்க.
ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஜூலியாவையும் கைனா ஜேம்ஸையும் அடித்து வெளியில் தள்ளிட்டு நம்ம டிஃப்னியை வந்து காப்பாற்றிட்டாங்க. ஸோ காப்பாற்றினாங்க அப்படின்னு பார்த்தா அங்கே தான் வந்து ஒரு ட்விஸ்ட் இருந்தது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடிகார்கள் வந்து வில்லத்தனம் மாறிட்டாங்க. நம்ம டிஃப்னியை வந்து தாக்கிட்டாங்க. தாக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வில்லத்தனத்தை வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுக்கான மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து இருக்குது. ஸோ இந்த மேட்சுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடி கார்கில் வந்து டிஃப்னியை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம தோத்துட்டு போன செமிசைன் வந்து வர்றாரு. ஸோ நல்ல ஒரு செமிசைனுக்கெல்லாம் ஒரு தங்கமான மனுஷையா. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனோவை வந்து ஸோ நீ வந்து ஜெயிச்சிருக்கிற, இது வந்து இம்பார்ட்டண்ட்டு, இது வந்து சும்மா கிடையாது, ஓப்பன் சேலஞ்சு ஒவ்வொரு டைம் பண்ணணும். இது வந்து ஜான்சன் ஸ்டார்ட் பண்ணார், அப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், இதை வந்து நீயும் அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து எனக்கு கிடைச்சது வந்து பெரிய விஷயம். ஸோ நான் செமிசைனை வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா மதிக்கிறேன் அப்படின்ட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓப்பன் சேலஞ்சுக்கு அங்கே நம்ம அலிஸ்டார் பிளாக் வந்துடுறாரு. ஸோ அலிஸ்டார் பிளாக் எப்பயும் போல் இந்த டைம் வராமல் அவங்களுடைய ஒய்ஃபோடே வந்து பார்த்து புதுசாக ஒரு புது விதமாக ஒரு என்ட்ரியை வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருது. அலிஸ்டார் பிளாக் பார்த்தீங்கன்னா அவர் வந்திருக்கும் போதே நினச்சேன் அவர் தான் இன்னைக்கு பெல்ட் எடுத்துருவாரோ அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ட்ராகனோ விட அவர் வந்து பெட்டரான ஒரு ரெஸ்லரு. அலிஸ்டார் பிளாக்குமே ரொம்ப போராடி பார்ப்பார். போராடி பார்த்து எதுவுமே நடக்காது. அவங்க ஒய்ஃபு வந்து தலையீடு பண்ணுவாங்க. பட் அதை வந்து அம்பையர் பார்த்துருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீ கெட் அவுட், வெளியில் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையீடு மாதிரி வந்துருச்சு. அங்கே டேமியன் பிரிஸ்ட்டுமே வந்துடுறாரு இடையில. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா தீயால் ஊதி அவ கன்னத்தை வந்து காயப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதற்கு வந்து வந்திருந்தார். இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனும் அவருடைய ஃபினிஷிங்குக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அலிஸ்டார் பிளாக்ட இருந்து அவருடைய டைட்டில் வந்து இந்த வாரத்தில் வந்து தக்க வச்சுட்டாரு. நம்ம டேமியன் பிரிஸ்ட் வந்து ஸ்டேஜில் வந்துட்டார். வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அலிஸ்டார் பிளாக் வந்து தாக்க ஆரம்பிக்கிறாரு. பட் அங்கே வந்து நம்ம ஜூலினா வாகா அவங்களுடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூட்டு போயிடறாங்க காப்பாற்றி. பட் அங்கே டேமியன் பிரிஸ்ட் கன்னத்தை பார்க்கணுமே, சரியான காயங்க, எப்படி தான் தீயில ஊதி விட்டாங்கன்னு தெரியல. ஸோ இவங்களுடைய போர் வந்து இன்னும் முடியாத கதையாக தான் இருக்குது, இன்னும் தொடர்ந்துக்கிட்டாக தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பேக் ஸ்டேஜில் கார்மிலா குரூஸ் வந்து வர்றாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ஸை வந்து தாக்கிட்டு போயிருந்தார். அதற்கு வந்து ஒரு விளக்கத்தை தர்றாரு. ஸோ மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னை மதிக்காமல் நடந்துக்கிட்டு இருந்தான், அதனால தான் அவனை நான் தாக்கினேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே கிட் வில்சன் வந்துடுறாரு. நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு மண்டையில் ஏதாவது அறிவு இருக்குதாடா, உன்னுடைய குருவே போய் வந்து தாக்குறியே அப்படின்ட்டு அங்கே சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ரெஸ்லர்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவங்களுக்கான மேட்ச் நெக்ஸ்ட் வீக் இருக்குன்றதை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனோ வர்றாரு. அவங்க வந்து ஃப்ரீசியம் அவங்க டீமோட பேசிகிட்டு இருக்காரு. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேலஞ்ச் இவங்க தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமா பின்னாடியே பார்த்தீங்கன்னா டிஐஒய் டீம் அவங்க வந்துடுறாங்க. அவங்களும் ஃப்ராக்சியன் டீமும் வந்து மிரட்டுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஃப்டி டீம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் மாதிரி சிம்பிள்லாம் போட்டு ரொம்பவே பயமுறுத்திட்டு போகிறாங்க. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் இன்னொரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. நம்ம Charlotte Flair and Alexa Bliss woman tag team. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நியாயா ஜாக்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து தலையீடு பண்ணுறாங்க. தலையீடு பண்ணிவிட்டு நம்ம சார்லட் பிளேயரையும் அலெக்சா பிளேஸையும் பார்த்தீங்கன்னா வேணுக்குன்னே வம்புக்கு இழுக்கிறாங்க. இவங்களுக்கு டாக் டீம் யாருமே இல்லை. பட் எப்படி ஸ்டோரி லைன் உருவாக போகுதுன்னு தெரியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. ட்ரூ மேக்னெட் வந்து மாசாக என்ட்ரி ஆயிறாரு. அங்கே ஜிம்மி உசோமே பின்னாடியே வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது. லாஸ்ட் வீக் நடந்ததை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பட்டு அட்டாக் பண்ணது யாரும் தெரியல. பட் அது வந்து ட்ரூ மேக்னெட் தான் இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி உசோ வந்து ட்ரூ மேக்னெட்ரியை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே அட்டாக் பண்ணிகிட்டு இருந்தார். இன்னைக்கு SmackDown ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அட்டாக் தான் அதிகமாக இருந்தது. நம்ம ஜிம்மி உசோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தரமான ரெஸ்லர் தான். பட் இங்கே ட்ரூ மேக்னெட்டிட்டு வந்து அந்த வேலைக்கு ஆகலை. அவன் வந்து சேரையே பார்த்தீங்கன்னா மூஞ்சிலேயே அடித்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வெற்றியை வந்து இங்கே பதிவு செஞ்சுட்டான். பட் ஆனால் அங்கே அதோட போகலை. பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி உசோ வந்து செமையாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தார் நம்ம ட்ரூ மேக்னெட்ரி சேரை வச்சுட்டு லாக் பண்ணி. பட் அங்கே வந்து செக்யூரிட்டி கார்டெலாம் வந்து தடுத்தாங்க. எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்னெட்ரி வந்து விலகலை. பட் அங்கே கோடி ரோட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்னெட்டியை வந்து ரொம்ப தாக்குறாரு. தாக்கி பார்த்தீங்கன்னா ஜிம்மி உசோ வந்து காப்பாற்றிட்டாரு. பட் அவரை காப்பாற்ற மறந்துட்டார். பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்னெட்டி வந்து கோடி ரோட்ஸுக்கு அவனுடைய ஃபினிஷிங்க்கு போட்டுட்டான். ஃபினிஷிங்குக்கு போட்டு பார்த்தீங்கன்னா செமையாக அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ இவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். திரும்பவும் வந்து நம்ம ட்ரூ மேக்னெட்டி வின் பண்ணுறாங்களா இல்லை கோடி ரோட்ஸ் வின் பண்ணுறாங்களான்றதை இந்த வாரம் சாட்டர்டே நைட்டு பார்க்கலாம் நண்பர்களே. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.